கன்னி ராசிக்கு இந்த ஆணி மாதம் எதை எதை செய்யலாம், செய்யக்கூடாது. முதல்ல பொறுமையை கடைபிடிக்கணும். இந்த நேரத்தில் பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் வருவதால் வேலை இழந்தவருக்கு திருப்பி வேலை வாய்ப்புகள், ஏன்னா நம்மளுக்கு முதல்ல டிஸ்டர்பன்ஸ் வரும். எதை செய்தால் நாம் என்னென்ன செய்யாமல் விட்டுட்டோம், உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிட்டோம், அந்த உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை எப்பொழுதெல்லாம் நம்ம ராசி மேலேயும் இரண்டாம் இடத்துல விடுதோ இந்த நேரத்தில் என்வியை விட்டுறது ரொம்ப நல்லது. லேசான உணவுகளை சாப்பிடுவது ரொம்ப முதல்ல கற்றுக்கணும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடிக்கடி லூஸ் மோஷன் இதெல்லாம் ஏற்படும். இந்த பத்தாம் இடத்துல குரு சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சேர்க்கப்படுவதும், ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் கம்யூனிகேஷன் இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நட்பு வட்டாரங்களை பார்த்து கொள்ளுங்கள். சகோதர உறவில் கவனம் தேவை. முக்கியமாக முதல்ல நம் உடம்பை கவனமாக பார்த்துக்கணும் ஐயா.